என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏன் பொங்கல் பண்டிகைக்கு 3000 ரூபாய் வழங்கினார்? தைத்திங்கள் பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என்று மூன்று பண்டிகைகள். அதனால்தான் 3000 ரூபாய் குடும்ப அட்டைதாரர்களுக்கு முதலமைச்சர் வழங்கியுள்ளார் என கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி.ஜே. கோவிந்தராஜன் விளக்கம் அளித்தது. மாவட்ட ஆட்சியர் பிரதீப், சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் நாசர் உள்ளிட்டோர் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டு கிராமத்தில் நியாய விலை கடைக்கு வந்த பொதுமக்களுடன் சிறுபான்மைத்துறை அமைச்சர் நாசர் பொங்கல் வைத்து கொண்டாடினார். முன்னதாக நியாய விலை கடை முன்பு பச்சரிசி பொங்கல் வைத்து அதனை ஆட்சியர் பிரதாப், சட்டமன்ற உறுப்பினர் கும்மிடிப்பூண்டி கோவிந்தராஜன், பூவிருந்தவல்லி MLA Krishnasamy, Tiruvallur ஒன்றியக்குழு முன்னாள் தலைவர் ஜெயஸ்ரீ ஜெயபாலன், கூட்டுறவு இணைப்பதிவாளர் ஜெயஸ்ரீ ஆவடி, மேயர் உதயகுமார் உள்ளிட்டோருடன் அமைச்சர் நாசர் பொங்கல் வைத்து உற்சாகமாக கொண்டாடினார். முன்னதாக பொங்கல் திருநாளை உற்சாகமாக கொண்டாட பொதுமக்களுக்கு தமிழக அரசு அறிவித்த 3000 ரூபாய் மற்றும் பொங்கல் தொகுப்பை வழங்கினார். மயிலாட்டம், ஒயிலாட்டம் என உற்சாகமாக வேப்பம்பட்டு கிராமத்தில் தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா களை கட்டியது. இந்நிகழ்ச்சியில் பேசிய கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி.ஜே. கோவிந்தராஜன், உலகத்திலேயே பொங்கல் திருவிழாவை 3 நாட்கள் கொண்டாடுவது தமிழ்நாட்டில் மட்டும்தான் என்றார். மேலும் தைத்திருநாள் தமிழர் திருநாளை பொங்கல் பண்டிகை என்றும் மாட்டுப் பொங்கல் என்றும் காணும் பொங்கல் என்றும் 3 நாட்கள் கொண்டாடுவதால் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 3000 ரூபாய் வழங்கியுள்ளதாக புதிய விளக்கத்தை கொடுத்தார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் நாசர், மாவட்ட ஆட்சியர் பிரதாப், பூவிருந்தவல்லி MLA Krishnasamy உள்ளிட்ட அனைவரையும் நகைப்பில் ஆழ்த்தியது.
மாற்றமும் கிடையாது. காலை எழுந்த உடனே நாம் பார்ப்பது உதய சூரியனை, மதியம் பார்ப்பது முழு சூரியனை. சூரியன் இல்லை என்றால் விவசாயம் செய்ய முடியாது. ஆகையினால்தான் விவசாய பெருமக்கள் எல்லாம், தமிழர்கள் எல்லாம் நன்றி உணர்வு கொண்டவர்கள். அந்த நன்றி உணர்வு அத்துணை பேருக்கும் அந்த நன்றி சேர வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு, இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் பொங்கல் பண்டிகை 3 நாள் கொண்டாடக்கூடிய மக்கள் தமிழ் மக்கள் இருக்கின்றோம். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் 3 நாள் 3 ஆயிரமாக கொடுத்து நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக பொங்கல் கொண்டாட வேண்டும், இனிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு சர்க்கரையை கொடுத்து நல்ல உணவை உண வேண்டும் என்று பச்சரியை கொடுத்து உங்களை வாழ்த்தி இருக்கின்றார். அவரை நீங்கள் எல்லாம் வாழ்த்த வேண்டும். அவரை தொடர்ந்து நீங்கள் உங்களுக்காக உழைப்பதற்கு வழிநடத்தி கொண்டு வர வேண்டும் என இந்த நேரத்தில் இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி சொல்லி உங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, जाहे जब।
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.